பெரிய கத்திரிக்காய் ரெண்டு எடுத்துருக்குங்க. அந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப இலசான கத்திரிக்காய் தான். அதை வந்து கட்டிலாம் கட் பண்ணி கட் பண்ணிட்டு ஒரு கார குழம்பு செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு இந்த ரெண்டு கத்திரிக்காய் போட்டு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான காரக்குழம்பு செய்யலாங்க. எப்படி செய்யலாமாலும் இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டுடலாம். மேலே தோல் எடுத்துடலாம். எடுத்து க்ளீனாக கட் பண்ணிடலாங்க. இது எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் இருந்தாலும் ரொம்ப இலசாக தான் இருக்கும் பாருங்கள். உள்ள ரொம்ப சூப்பரான இலசு, சூப்பர் டேஸ்ட் அருமையில் இருக்குது. அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போது ஒரு கத்திரிக்காய் வந்து பெரிய கத்திரிக்காய் எட்டு பீஸாக கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிட்டு இந்த சைஸ் வந்து நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். ஓகேங்களா? ரெண்டு கத்திரிக்காய் அதை கட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் வர நல்லா கட் பண்ணியாச்சு. இது கத்திரிக்காய் வந்து மேலே நிற்கிது, சரி கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இந்த பிளேட்டை வச்சுட்டு இந்த குட்டி வரத்துக்கு மேலே வச்சிடலாம். இப்போ வந்து மேலே கத்திரிக்காய் வந்து மேலே வராமல் இருக்கும், தண்ணி உள்ளவே இருக்கும், கருப்பாகாது. ஓகேங்களா? அடுத்து அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கருப்பு கொண்ட கடலை ஊற வச்சது, உப்பு தேவையான உப்பு போட்டோம், தண்ணி ஊற்றிட்டோம். இதை வந்து ஒரு நாலு விசில் வேக விட்டு நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு போடுறதுக்காக தான் இது நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது இப்போ நம்ம பெரிய கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறாங்க. அது தேவையான பொருள் பாருங்கள். சோம்பு, ஜீரகம், கசகசா, முந்திரி, மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்க வந்து கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு கொண்ட கடலை, சுண்டல் மூணு மூணு நல்லா மூணு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி வந்து இடித்து வச்சுருக்கோம். இஞ்சி, வெங்காயம், பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கோம். இஞ்சி வந்து பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு ஒரு நாலு எடுத்துருக்கோம். தக்காளி ஒரு ஆறு எடுத்துருக்கோம். தேவையான உப்பு எடுத்துருக்கோம். கால் கிலோ சின்ன வெங்காயம். கார குழம்புக்கு நீங்கள் எப்பயுமே சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. மசாலா பாருங்கள், வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், தனி சில்லி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், தனியா மல்லிப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். இவ்வளோ தாங்க மசாலா எடுத்து சேர்க்குறேன். பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, தேங்காய், பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ஏழு பச்சை மிளகாய். இது வந்து இந்த தேங்காய், பச்சை மிளகாய், அடுத்து வந்து முந்திரி, ஜீரகம், சோம்பு, கசகசா, மிளகு வந்து நம்ம தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துகிட்டு போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம லாஸ்ட்டில் ஊற்ற போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய கத்திரிக்காய் ரெண்டு பீஸுங்க. நம்ம இந்த தட்டு இந்த தட்டை மேலே வச்சு இந்த ஒரு சின்ன குட்டி வரல வைக்க கத்திரிக்காய் கருப்பாகாமல் அப்படியே வெள்ளையாகவே இருக்குது. அதே போல் வச்சிடலாம். நம்ம எடுக்கும்போது எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காய் மேலே தண்ணி மேலே மேலே கருப்பாயிடக்கூடாது இல்லையா, அதனால அப்படி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ தேவையான பொருள் இவ்வளோ தாங்க. எப்பயுமே நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா இந்த காரக்குழம்பு நல்லெண்ணெய்க்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, இவ்வளோ தாங்க. இப்போ வந்து மசாலா அரைச்சிடலாம். தேங்காய் போட்டாச்சு, பச்சை மிளகாய், மசாலா எல்லா ஐட்டம் போட்டுடலாம். போட்டு இப்போ ஒரு நாலு கருவேப்பிலையும் போட்டுடலாம். தண்ணி ஊற்றி கிளியாக அரைச்சிடலாம். இப்போது இதெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ சாம்பார் வெங்காயம் ஒரு நாலஞ்சு எடுத்து போட்டுடலாம். தக்காளி ஒரு நாலஞ்சு எடுத்து போட்டுடலாம். வந்து வந்து பூண்டு கூட கொஞ்சம் போட்டுடலாங்க. வேர்க்கடலை கூட ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டுடலாம். இதை மொத்தமாக அரைச்சிட்டா கொஞ்சம் குழம்பு வந்து திக்னஸ் நல்லாயிருக்கும். அதனால இதெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறேன். ஓகேங்களா? நல்லெண்ணெய் பாருங்க நூறு மில்லி ஊற்றிருக்குங்க. நல்லா சூடாகிடுச்சு. கடுகு கலப்பெல்லாம் போட்டுடலாம். இப்போது நல்லா பொரியட்டும். போட்டு நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், சின்ன வெங்காயம் கால் கிலோ போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகுதுங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பூண்டு இஞ்சி பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓரளவு வந்து வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இடித்த பூண்டும் இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிருங்க. இந்த டைம் வந்து உப்பு, அடுத்து தக்காளி சேர்த்துடலாம். ஒரு ஆறு தக்காளி போட்டுருங்க. உங்களுக்கு தக்காளி எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் இந்த தக்காளி நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பெரிய கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மசாலா சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமலே ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு தண்ணி ஊற்றாமலே ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தான் மசாலா சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற நீர், தண்ணி, மற்றபடி எல்லாம் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. எப்பயுமே கார குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதே போல் ந நல்லெண்ணெய் சேர்க்குறது போலவே சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட். சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடும். இதில் வந்து மற்றபடி இந்த மசாலா, இந்த காரக்குழம்புல வந்து ஒரு நாலஞ்சு விதமான காரக்குழம்பு இருக்குங்க. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்கிறோம். இதே வந்து காய்ந்த மிளகாய், ஜீரகம், மிளகு, கடலப்பருப்பு, உளுந்து கொஞ்சம், துவரம்பருப்பு, அப்படி எல்லாத்தையும் க்ளீனாக வந்து அரைச்சிட்டு சேர்க்குறது ஒரு விதமாக இருக்குது. அதாவது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி செய்கிறாங்க. அது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. அதுமாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பல விதமான டேஸ்ட்டில் செய்யலாங்க. ஒரு ஒரு முறை செய்யும்போது மாறி மாறி டிஃ டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காயை சேர்த்துடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகும். பாருங்கள், நம்ம தண்ணி கரெக்டாக தண்ணி உள்ளே இருக்குது. அந்த கத்திரிக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே சூப்பராக இருக்குது. தண்ணி எடுத்துகிட்டு கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இப்போ இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. நம்ம கத்திரிக்காயை சேர்த்துடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் அப்படியே கலர் போகாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும் கத்திரிக்காய்.
கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. அப்படியே ஃப்ரை ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இது இந்த வெண்ணெயிலே லைட்டாக நல்லா வதங்கணும். ஓகேங்களா? நல்லா வதங்கட்டும். டைமில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா நம்ம இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இல்லைங்களா? ஒரு பத்து நிமிஷம் அப்படி நல்லா வதக்கிடலாம். கழுவி விட்டாச்சுங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா மூடி போட்டு நல்லா வந்து நான் நல்லா ஃப்ரை ஆகும். அதுக்கப்புறம் மற்ற மசாலாக்கள் சேர்க்கலாம். ஓகேங்களா? பத்து நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இந்த மூடி எடுத்துடலாம். மூடி எடுத்துகிட்டு நல்லா கலக்கி விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாக்கள் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலையும் அப்படியே அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மசாலா கரெக்டாக பிடிக்கணும், நல்லா ஏறணும். அதனால் இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா க்ளீனாக கலக்கி விட்டு அப்படியே க்ளீனாக வேகட்டும். இந்த மசாலா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும் அப்படியே. அப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சுருக்கோம். தண்ணியே ஊற்றலைங்க. மசாலா உப்பு எல்லாம் கரெக்ட், காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கியிருக்கு. உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. கத்திரிக்காய் நல்லா பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து மசாலா கத்திரிக்காய் ஒரு பெட்டல் பண்ணால் இந்த அளவுக்கு இது அப்படியே போதும். அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வெந்தோடனே அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட்டில் நல்லா கம கமன்னு சூப்பரான மசாலா டேஸ்ட்டோடு இருக்குது. நீங்கள் கத்திரிக்காய் பிரட்டல்லாம் இது பிரட்டல் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு அப்படியே எடுத்து வச்சுன்னா அது பாருங்கள் சூப்பரான கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலா ஊற்றிடலாம். அளவு முக்கால் பதம் வெந்துட்டுருக்கு. இதை போட்டு நல்லா வேக வச்சிட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக கழுவிட்டு தண்ணி ஊற்றிடலாம். அப்படியே கலக்கி விடுங்க. சூப்பரான டேஸ்ட்டான கம கமன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கத்திரிக்காய் காரக்குழம்பு. நமக்கு டிக்காவும் வந்துடும். தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ டிக்கா வந்திருக்கு. நீங்கள் தேவைப்பட்டாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே வேகட்டும். இந்த மிக்சி வந்து கழுவிட்டு அந்த தண்ணியாலே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக புளி சேர்க்க போகிறோம். அடுத்து வந்து வேக வச்சு வச்ச கருப்பு கொண்டக்கடலை சேர்க்க போகிறோம். டிக்கா நமக்கு தேவையானாலும் தண்ணி ஊற்றிங்க. தண்ணி எந்த அளவுக்கு வேணும் அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிருந்து கருப்பு கொண்டக்கடலாம் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு காரம் கரெக்டாக ஒரு மாதிரி செக் பண்ணுறேங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் காரம் உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா?
அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்படியே வேகட்டும் நல்லா. காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அடுத்து பாருங்க, கருப்பு கொண்ட கடலை சேர்த்துடலாம். கருப்பு கொண்டை வந்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். அதையும் நம்ம கூட சேர்த்துடலாம். கட்டியாக இருக்குது. நீங்கள் தேவை தண்ணி வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? தண்ணி வந்து ஒரு சொம்பு ஊற்றிடலாங்க. கத்திரிக்காய் வந்து ஓரளவு வெந்துட்டு இருக்குது, உருளைக்கிழங்கு வந்து வேகலை. தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிட்டு அப்படியே பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டா அந்த உருளைக்கிழங்கு சேர்ந்து வந்துடும். ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போது அந்த மூடி போட்டுடலாம். பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு வெந்துடும். அதுக்கப்புறம் புளி ஊற்றிட்டு கலக்கிட்டு பாயிண்டில் வச்சு அப்படியே வந்து டேஸ்ட் பார்த்துட்டு இறக்கிடலாம். ஓகேங்களா? மூடி எடுத்து நல்லா கலக்கி விட்டாச்சு. ஓ காய் வந்து எல்லாமே க்ளீனாக வெந்துட்டுருக்கு, நல்லா டிக்காகவும் இருக்குது. பார்த்திங்கன்னா புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். புளி ஊற்றிடலாம். புளி ஊற்றியாச்சு. நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு இந்த டைமில் வந்து உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பெரிய கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தாங்க. இப்போ கலக்கிட்டு உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டோம்னா அப்படியே க்ளீனாக இறக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக போட்டுருங்க. எதுவும் கம்மி ஜாஸ்தியில் கரெக்டான முறையில் இருக்குது. நல்லா வெந்துடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அப்படியே இறக்கிடலாம். இப்போயே டிக்காக இருக்குது. இப்போ இது இன்னும் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப டிக்காகிடும். சூப்பரான பெரிய கத்திரிக்காய் டேஸ்ட்டோடு சூப்பராக செஞ்சிட்ருக்கோம். இதே போல் நீங்கள் ஒரு காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். அப்புறம் க கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக நாலஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாம் மேலே. இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இதை அப்படியே கையில் கட் பண்ணி போட்டுடலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான போட்டாச்சு. இதை சூப்பராக கல கலக்கிங்க. நல்லா டிக்காக பண்ணியிருக்கோம். நீங்கள் தண்ணி தேவைன்னா தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சூப்பரான டேஸ்ட்டில் காரக்குழம்பு செஞ்சுட்டோம். நீங்களும் இதே போல் ஒரு காரக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். சா பெரிய கத்திரிக்காய் இருந்தால் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது, அருமையாகவே இருக்குது. நல்லா உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக நம்ம செஞ்சுட்டோம். நீங்களும் இதே மாதிரி கத்திரிக்காய் இருந்தது, பெரிய கத்திரிக்காய் இருந்ததுன்னா ஒரு சூப்பரான காரம் செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டுங்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஓரளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திங்க, இந்த ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணுறீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே வாஸ், சூப்பர். இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிச்சு. டேஸ்ட் பாருங்கள், கட்டியாக நல்லா பிடிச்சிருந்தீங்கன்னா அருமையான டேஸ்ட் இருக்கும். கத்திரிக்காய் காரக்குழம்பு, பெரிய கத்திரிக்காய் காரக்குழம்பு. ஓகேங்களா? இதே போல் செஞ்சு பாருங்கள். ஓகே வாஸ், அவ்வளோதாங்க கத்திரிக்காய் காரக்குழம்பு. அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம், சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? சூடாக இருக்குது, இன்னும் சூடு ஆறணும், சூடு ஆறணும் சாப்பிட்டலாம். ஓகேங்களா?